ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது வருஷம் வந்துருச்சு இல்லையா? எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் உங்களோட லைஃப்பில் நினச்சதெல்லாம் நடக்கணும், கேட்டதெல்லாம் கிடைக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அதே மாதிரி எனக்காகவும் நீங்கள் கொஞ்சம் வேண்டிக்கோங்க. லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுல்ல, எல்லோரும் என்னை மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 2 மாதம் ஆயிடுச்சு. நானும் ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்கேன் லாங் வீடியோ போடுறதுக்கு. எனக்கு டைமே கூடி வர மாட்டேங்குது. பசங்களுக்கு எக்ஸாமு, ஆனுவல் டே ப்ரிப்ரேஷன்னு அப்படியே போயிட்டு இருக்குது. இனிமேல் ரெகுலராக லாங் வீடியோ போட முயற்சி பண்ணுறேன். இப்போது வெயிட் லாஸ் வீடியோஸ் வேறு போயிட்டுருக்கு இல்லையா, அதுலேயே கான்சன்ட்ரேஷன் இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணணும், சீக்கிரமாக வெயிட்டு குறைக்கணும் அப்படின்ட்டு. அதனால மைண்டு மற்ற எதுக்குமே போக மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு வெயிட்டை குறைச்சி காட்டணுன்ற கான்ஃபிடென்ஸோடு இருக்கேன். 86 கேஜிக்கு மேலே வெயிட் லாஸ் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ தான் லாங் வீடியோவும் போட்டேன், 86 கேஜிக்கு மேலே இருக்கேன்னு. இப்போது 82 கேஜிக்கு பக்கத்தில் வந்திருக்கேன். எல்லாத்தையும் டெய்லியும் ஷார்ட்ஸாக போட்டுட்ருக்கேன். ஹோப் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற லைக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறக்கும் சரி, அடுத்தது வீடியோ போடுறக்கும் சரி. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட பழைய வீடியோஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஒரு வீக்கெண்டில் எடுத்த வீடியோ தான். அடுத்த நாள் பசங்களுக்கு லீவ் இருக்கும் இல்லையா, நம்ம க்ளீனிங்கெல்லாம் பண்ண முடியாதுன்னு எப்போவுமே லீவுக்கு முன்னாடி நாளே இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிடுவேன். பசங்க வீட்டில் இருக்கும்போது நம்ம எந்த வேலையுமே ப்ராப்பராக பண்ண முடியாது. அவங்க கூடயும் டைம் பாஸ் பண்ணுறதுக்கு ஆகாது. அதனால் நாளைக்கு லீவுனா இன்றைக்கி எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிடுறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஸ்கூல் ஸ்டார்ட் ஆன அன்றைக்கி பண்ணி தான் ஆகணும். அவங்க வீட்டில் இருந்துட்டு போனாங்கன்னா வீடே தலைகீழாக மாறிடும் இல்லையா? எனக்கும் அப்படி தான். சின்ன பசங்களை வச்சுருக்க எல்லா அம்மாவுக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம வீடெல்லாம் க்ளீனாக இருக்கணும்னா பசங்க ஒன்றா ஸ்கூலுக்கு போயிருக்கணும், இல்லைன்னா பெரிய பசங்களாக இருக்கணும். அப்போ தான் வீடு நம்ம வச்சது வச்சபடியே இருக்கும். மற்றபடி இதே ரொட்டீன் ஃபாலோ ஆகிட்டே இருக்கும். அவங்க களைச்சி போடுறது, நம்ம எடுத்து வச்சு க்ளீன் பண்ணுறது, இதே மாதிரி தான் லைஃபு போயிட்டுருக்கோம். குட்டி குழந்தைங்கள வச்சிட்ருக்கிறவங்களுக்கு இன்னும் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும் இல்லையா? என் பையன் ஓரளவுக்கு பெருசாயிட்டான், அதனால எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் கம்மியாயிடுச்சு.
உங்கள் வீட்டில் பசங்க வச்சதை வச்சபடியே வச்சுக்குவாங்களான்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். மேபி கேர்ள்ஸ் மட்டும் இருக்கிற வீடு ரொம்ப நீட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
பாய்ஸ் இருக்கிற வீடு கேட்கவே வேணாம், விளையாட்டு சாமானத்துலேயும் நிறைஞ்சிருக்கும், மண்ணுலேயும் நிறைஞ்சிருக்கும். 15 வயசு வரைக்கும் கஷ்டம் தான் நினைக்கிறேன் பசங்களை வளர்த்தி பெருசாக்குறது. அதுக்கப்புறம் அவங்களுக்கே ஒரு நீட்னஸ் வந்துடும். இப்போல்லாம் வீட்டில் நீட்டாக வச்சுருக்கிறவங்கள பார்த்தாலே பொறாமையாக இருக்குது, ஏன் நம்ம வீடு மட்டும் எவ்வளோ க்ளீன் பண்ணாலும் இவ்வளோ சீக்கிரம் அழுக்காயிடுது அப்படின்ட்டு. இப்போது எனக்கு புதுசாக 2 புது கெஸ்ட் வேறு வீட்டுக்கு வந்திருக்காங்க. சிட் அவுட்டையே ஒரு வழி ஆக்கி விட்டுடுறாங்க. 2-3 வாட்டி ஒரு நாளைக்கு கூட்டினாலும் குப்பை ஃபுல்லாகவே இருக்கும். மேலே பறந்து வந்து உட்காருது பார்த்தீங்களா, அந்த குருவியை தான் சொன்னேன். இருக்கிறது இத்துணூண்டு, ஆனால் குப்பை எங்கேருந்து எவ்வளோ எடுத்துகிட்டு வருதுன்னு தெரில. அவ்வளோ எடுத்துகிட்டு வந்து போட்டு கூடு கட்டிகிட்டு இருக்கு. என்னால் அந்த இடத்துல டஸ்டிங் கூட பண்ண முடியல. நீ டஸ்டிங் பண்ணுறதுக்கு கோலை மேலே தூக்குனா திருப்பி அந்த குருவி வராதுன்னு என் ஹஸ்பண்ட் பயமுறுத்தி வச்சுருக்காரு. சரி, நம்மளே காட்டுக்குள்ளே வந்து வீடு கட்டியிருக்கோம், அது வீடு கட்டுறதுக்கு எங்கே போகும், கட்டிக்கிட்டுன்னு தான் விட்டுட்டேன். ஒரு முழு பல்பையே கவர் பண்ணி 3 மாதம் ஆச்சு நான் அந்த பல்பை போட்டு. 2 குஞ்சு வேற பொரிச்சிருக்கு. எப்போ பார்த்தாலும் சிட் அவுட்டுக்கு வந்தாலே ஒரே சவுண்டு, எங்களை வரக்கும் விட்றதில்ல, உட்கார்றக்கும் விட்றதில்ல. அடிக்கடி கூட்ட துடைக்க மட்டும் வந்துட்டு மற்றபடி கதவை சாத்தியே தான் வச்சிட்ருக்க நிலமை இருக்குது. ஜாஸ்தி இந்த பாம்பு கழட்டி போட்ட சட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கூடு கட்டிகிட்ருக்கு. ஆனால் அது ஏன் கட்டுதுன்னு தெரியறதில்ல. உள்ளே அவ்வளோ அழகாக நீட்டாக பண்ணியிருக்கு, வெளியே குப்பை தொட்டி மாதிரி பண்ணி வச்சுருக்கு. கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு முன்னாடியே கூடு கட்ட ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. அப்புறம் ஒரு மாதம் விட்டுட்டு போயிடுச்சு. நாங்கள் குருவி விட்டுட்டு போயிடுச்சு, நம்ம அடிக்கடி வெளியே வரனாலன்னு நினச்சோம். ஆனால் அந்த ஒரு மாதம் கேப்பை விட்டுட்டு இந்த கூடை எடுப்பாங்களா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு திருப்பி வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இருக்கிறது 25 கிராம் கூட இல்லை, ஆனால் அதுக்கு மூளை பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அப்புறம் உள்ளெல்லாம் அழகாக வைக்கோல் வச்சு கட்டியிருக்கு. மேலெல்லாம் இந்த குப்பை இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சு கட்டியிருக்கு. உள்ளே கூடு இருக்குன்னு தெரியக்கூடாதுன்னு என்னமோ பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். குருவியெல்லாம் பறந்ததுக்கப்புறம் கூட பிரித்து செக் பண்ணுவோன்னு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், எப்படி கட்டியிருக்குன்னு பார்க்குறக்காக. ஓப்பனிங் ரொம்ப குட்டியாக இருக்குது. டெய்லியும் புழுவை எங்கெங்கிருந்தோ எடுத்துகிட்டு வந்து அந்த குட்டிக்கு கொடுத்துட்டே இருக்கு. நைட்டு மட்டும்தான் அந்த கூட்டில் தங்குது அந்த குருவி. மற்றபடி பகலெல்லாம் போய் அப்பா குருவியும் சரி அம்மா குருவியும் சரி புழுவை எடுத்துகிட்டு வரக்கு மட்டும்தான் போயிட்டு இருக்கு. எந்நேரமும் போகிறது, புழுவை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது, திருப்பி போகிறது, அதே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்குது ரிப்பீட் மோடில். எனக்கு இப்போல்லாம் பாதி டைம் பாஸே இது பார்க்குறதுலையே போயிடுது. ஆனால் வீட்டுக்குள்ளே இருந்து ஜன்னல் வழியாக தான் பார்த்துக்கிறேன். வெளியே போனால் திருப்பி எடுத்துகிட்டு வரதில்ல, கத்திகிட்டே நின்றுக்குது மரத்து மேலே.
வீடு கூட்டி துடைக்கிறதுக்கு முன்னாடி பெட்ஷீட்டெல்லாம் உதறி போட்டு வச்சுட்டு தான் கூட்டியிருந்தேன். இப்போது அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கலான்னு வந்துட்டேன். வீக்லி ஒன்ஸ் எடுத்து வெயிலில் காய போட்டு வச்சுருவேன். 2 வீக்ஸ் ஒன்ஸு எல்லாத்தையும் துவைச்சி போட்டுருவேன். அடிக்கடி துவைக்க மாட்டேன். 2 ரூம்லேயும் பெட்ஷீட்டெல்லாம் மாற்றிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வாசல் கூட்ட வந்துட்டேன். கொஞ்ச நாளாக நிறைய காற்று இருக்கிறனால வாசல் எப்பவுமே குப்பையாகவே தான் இருக்குது. கிட்டத்தட்ட 12 மணிக்கு மேலே தான் காற்று இல்லாமல் அமைதியாக இருக்குது. அது வரைக்கும் சரியான காற்றடிக்குது. நம்ம வீடு வேறு மலை மேலேயே இருக்கிற மாதிரி இருக்குதா, காற்று ரொம்பவே அடிக்குது. வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் தான் அந்த மண் சைடு கூட்டுவேன். மற்றபடி இந்த காரை போட்டிருக்கிற வரைக்கும் டெய்லியும் கூட்டிடுவேன். அந்த வீக்கெண்டுக்கு தேவையான தேங்காயை மட்டை எடுத்து வச்சுருந்தேன். அந்த மட்டைங்கெல்லாம் இங்கே இருந்துச்சு, எடுத்து பக்கெட்டில் போட்டு அடுப்புக்கிட்ட கொண்டு போய் வச்சுருவேன். நம்ம தண்ணி காய வைக்கிறதுக்கு பின்னாடி பெரிய அடுப்பு வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொண்டு போய் இதெல்லாம் அது பக்கத்தில் வச்சுட்டேன்னா அடுப்பத்தை வைக்கும்போது போட்டு பற்ற வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அன்றைக்கி இந்த கூண்டை பார்த்துட்டு நாய் கூண்டான்னு கேட்டிருந்தீங்க. கிடையாது, கேஸ் வைக்கிறதுக்காக வெளியே கட்டியிருக்கோம். இனிமேல் தான் ஃபினிஷிங்கெல்லாம் பண்ணணும். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானம் லஞ்சு செஞ்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் துணி ஊற வச்சுருந்தேன். அதை துவைக்கலான்னு தான் வெளியே வந்திருந்தேன்.
அன்றைக்கி வெயிலே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. அதனால தான் அப்போவே துவைக்கிறேன். இல்லைனா ஈவினிங் 4 மணிக்கு மேலே தான் துணி துவைப்பேன். என்ன தான் வாஷிங் மிஷினில் போட்டாலுமே பசங்களோட யூனிஃபார்மு, வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ஷார்ட்ஸு, அப்புறம் ஷூ சாக்ஸு இதெல்லாமே கையில் தான் துவைக்க வேண்டியது இருக்குது. என்னோடய ரெகுலர் வேறு டிஷர்ட்டும் ஸ்கர்ட்டும் நான் கையில் தான் துவைச்சி போட்டுக்குவேன். பெருசாக அழுக்கு எதுவும் இருக்காது. இந்த வேலை முடிக்கும் போதே ரொம்ப டயர்டாயிருச்சு. கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு பிரேக் எடுத்துகிட்டு அடுத்தது பண்ணலான்னு போயிட்டேன். வழக்கமாக வேலை செஞ்சு டயர்டானா காஃபி தான் குடிக்குவேன். இப்போ வெயிட் லாஸில் இருக்கிறனால தண்ணி மட்டும் குடிச்சிக்கிறது அடிக்கடி. இந்த வாட்டர் பாட்டில் 1.5 லிட்டர் வாட்டர் பாட்டிலு. இதில் காலையிலேருந்து மத்தியானத்துக்குள்ளே ஒரு பாட்டிலும், மத்தியானத்துக்கு மேலே நைட் வரைக்கும் ஒரு பாட்டிலும் முடிச்சிருவேன். அவ்வளோ தண்ணி குடிச்சிக்கிறேன் இப்போல்லாம். நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுல ஹைட்ரேஷனாக இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதனால் தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு எடுத்துக்கோங்க. நான் தண்ணி குடிக்க மறந்துடுவேன். அதனால தான் வாட்டர் பாட்டிலில் ரப்பி வச்சுட்டு அதுக்கு அடிக்கடி குடிச்சிக்கிறேன். காலையில் கரண் ஸ்கூலுக்கு போகும்போதே தண்ணி ரப்பி வச்சுட்டு போயிடுவான். மத்தியானம் எனக்கு தேவையான தண்ணியை நான் திருப்பி ரப்பிக்குவேன்.
ஈவினிங் ஒரு 4 மணி போல் பசங்களோட துணி இருந்துச்சு, அது ஒரு லோடு போட்டு விட்டுட்டேன்.
அது ட்ரை பண்ணிருச்சுன்னா நிழல்லே காய வச்சுட்டு மடித்து வச்சுருவேன்.
நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுற துணியை நம்ம வெயிலில் டெய்லியும் துவைச்சி காய போட்டுட்டு இருந்தோம்னா கலர் சீக்கிரமாக போயிடும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரம் இத்து போகவும் செய்யும். அழுக்கில்லாத துணிங்கன்றனால ரேப்பிட் 30 மினிட்ஸில் வச்சு அவ்வளோதான் துவைப்பேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பசங்க வந்துடுவாங்கன்றனால பாத்ரூமு, வாஷ் பேஷன் எல்லாத்தையும் கழுவி எடுத்துடலான்னு கழுவிட்டு இருந்தேன். இப்போல்லாம் வெளியே எவ்வளோ தான் பிளான்ட் இருந்தாலும் இந்த இன்டோர் பிளான்ட் மேலே ஆசை ஜாஸ்தியாக வந்துடுச்சு. எங்கெல்லாம் கிடைக்குதோ எடுத்துகிட்டு வந்து கிடைக்கிற இடத்துலலாம் போட்டு வச்சுட்டு இருக்கேன்.
மீஷோலேருந்து ஒரு மேட் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். ஃப்ளோரல் டிசைனில் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பசங்க வந்தோடனே இதை பார்த்தா ஹாப்பி ஆகிடுவாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போடலாமா வெளியே போடலாமான்னு ஒவ்வொரு இடமா எடுத்து போட்டு வச்சு பார்த்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தேன். கடைசியாக எனக்கு வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிற இடத்துல போட்டால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அந்த இடத்துல போட்டு வியூ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருந்தேன். நீங்களும் பார்த்து சொல்லுங்கள் நல்லா இருக்கான்னு. இந்த மேட் உங்களுக்கு தேவைப்பட்டால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்க ட்ரை பண்ணுறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி க்ரோஷெட் ஒன்று போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அதுதான் நிலவாசப்படியில் தொங்க விட்டுருக்கேன். பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஈவினிங் ஆகும்போது இந்த பூனை வீட்டுக்கு ஒரு விசிட் பண்ணிட்டு போயிடும். எப்போவுமே வந்துட்டு போகிற பூனை தான் இது. அது கூட சும்மா விளையாண்டுட்டு அதுக்கு தேவையானதை கொடுத்துட்டு நான் செடிக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு வந்துட்டேன். ரொம்ப நாளாக கார்டனை காட்டவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா? கீழே இருக்கிற கார்டன் இன்னும் அப்படியே தான் இருக்குது. மேலே இருக்கிற கார்டன் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக செட் பண்ணியிருக்கேன். நான் இப்போ தான் காய்கறி செடியெல்லாம் போடலான்னு ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்கோம். ஆனால் இந்த மண்ணுக்கு எதுவுமே வர மாட்டேங்குது. ஒவ்வொரு செடியாக போட்டு எந்த செடி வருதுன்னு ஆராய்ச்சியில் தான் இப்போ இறங்கியிருக்கேன். எல்லாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோவாக போடுறேன். அது மட்டும் இல்லை, சேனலே ஃபுட் அண்ட் கார்டன்னு வச்சுட்டு நீங்கள் ரொம்ப நாளாக ஃபுட்டையே காட்டிகிட்ருக்கீங்க, கார்டனே காட்டலன்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தீங்க. அதனால தான் இந்த கிளிப்பிங்ஸையும் இதுலேயே ஆட் பண்ணேன். இங்கே தமிழ்நாட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த அவரைக்காய் தான் கொஞ்சம் விதையாக போட்டு வச்சுருந்தேன். இப்போ பூ விட்டு சின்ன சின்ன காயாக விட்டுருக்கு. ஆக்சுவலாக இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது 2 டைமும் பொரியல் சாப்பிட்டாச்சு. இப்படி 1-2 காயாக கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகும்போது அதை பறித்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுடுவேன். அப்புறம் மொத்தமாக ஆகும்போது பொரியலுக்கோ இல்லை குழம்புலையோ சேர்த்துக்குவேன். 2 இடத்துல போட்டிருக்கேன். இந்த இடத்துல இந்த வேப்ப மரத்தை பிடிச்சிட்டு போயிட்டு இருக்குது. இது வந்து சுக்குடி பழத்தோட கீரை. அதுவும் ஜாஸ்தி வரதில்லை. நம்ம ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து எவ்வளவோ போட்டு பார்த்தேன். ஒரே ஒரு செடி தொட்டியில் மட்டும்தான் வந்திருக்கு, கீழே எங்கேயுமே வரலை.
இந்த டைமு போட்ட எந்த விதையுமே முளைக்கல. ரொம்ப மழை பெஞ்சனால 1-2 செடி தான் மிச்சம் இருக்குது. மீதி எல்லாமே அழுவி போயிடுச்சு. இந்த டைமு மழை ரொம்பவே ஜாஸ்தியாக இருந்துச்சு. இப்போது பனியும் அதே அளவுக்கு ஜாஸ்தியாகவே தான் இருக்குது. நான் இந்த புதினாலாம் வாங்கிட்டு வந்தால் புதினா குச்சி, அழுவி போன வெங்காயத்தை இது எல்லாத்தையுமே மண்ணில் நட்டு வச்சிருவேன். எனக்கு வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக ஏதோ ஒரு சமையலுக்கு யூஸ் ஆயிரும். இங்கே பாருங்கள், ஸ்ப்ரிங் ஆனியன் வந்துருக்கு. இதை மஞ்சூரியனெல்லாம் செய்யும்போது நான் இங்கேருந்து தான் எடுத்துக்குவேன், கடையில் வாங்கவே மாட்டேன். இது மாங்காய் மரத்துக்கடியில் முழுசாகவே வெத்தலை கொடி தான் பரவி விட்டுருக்கோம். இங்கே இன்னொரு அவரைக்காய் செடி வச்சுருக்கேன். ஒரு 4-5 விதை போட்டிருந்தேன், எல்லாமே முளைச்சி வந்துருந்துச்சு. அப்படியே செவுத்து மேலே ஏற்றி விட்டுட்டேன். ஆக்சுவலாக இது பராமரிக்கிறதெல்லாம் ஒன்றும் பார்க்குறதில்ல, போட்டு விட்டுட்டு டெய்லியும் தண்ணி ஊற்றிட்டுருக்கோம். அந்த பக்கெட்டில் உரத்துக்காக போட்டு வச்சுருக்கோம் காய்கறி வேஸ்ட் எல்லாத்தையும். அங்கங்கே பூ விட்டு சின்ன சின்னதாக பிஞ்சு வச்சுருக்கு. ஆக்சுவலாக இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் அவரைக்காய் செடி போட்டது ரொம்ப புழு பிடிச்சிருச்சுன்னு அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டோம். இப்போ தான் திருப்பி போட்டிருக்கேன். 1-2 வரும்போது பார்க்கவே சந்தோஷமாக இருக்கு. இந்த பக்கெட்டில் நம்ம வீட்டில் காய்கறி கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த வேஸ்ட்டெல்லாம் ஃபுல்லாக போட்டு வச்சுருவேன். அப்புறம் இங்கே கூட்டுற இலை எல்லாத்தையும் போட்டு அழுத்திடுவேன். கீழே பக்கெட்டில் நிறைய ஓட்டை போட்டு வச்சுருக்கேன். அதில் வேஸ்ட்டாகிற அந்த தண்ணியெல்லாம் இந்த அவரைக்கொடிக்கே போயிடும். ஃபுல் ஆகிடுச்சுன்னா வேறு இடத்துல கொட்டி வச்சுட்டு உரம் ஆனதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் நான் போட்டு விட்டுருவேன். இது வந்து ஃபுல்லாக குருமிளகு செடி. நம்ம வீடியோட ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா, அதுவும் குருமிளகு செடி தான். குருமிளகெல்லாம் விட்டுருக்கு. நான் அதை ஹார்வெஸ்ட் பண்ணும்போது வீடியோவாக எடுத்து உங்களுக்கு போடுறேன். இன்டோரில் சின்ன சின்ன பிளான்ட் வச்சுருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் எடுத்துகிட்டு வந்து மேலே இருக்கிற டஸ்ட்டெல்லாம் கழுவி விட்டுட்டு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே எடுத்துகிட்டு போய் வச்சுருவேன். இது வந்து வாஸ்து செடின்னு சொன்னாங்க, பட் எனக்கு அது சரியாக தெரில. இருந்தாலும் நட்டை வச்சுட்டு அது கீழே மணி பிளான்ட் மாதிரி வச்சு வளர்த்திட்டு இருக்கேன். வீட்டுக்குள்ளே நல்லா தான் வந்துட்டுருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லாமல். ஈவினிங் பசங்க வந்தோடனே பசங்களுக்காக சப்பாத்தி தான் போட்டுட்ருக்கேன். காலையில் வச்ச கிரேவியை சூடு பண்ணிவிட்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சப்பாத்தி போட்டு கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. சப்பாத்தி போட்டு கொடுத்துட்டே அவங்க சாப்பிட்ற வரைக்கும் ஸ்கூலில் என்னென்ன நடந்துச்சுன்னு ஸ்டோரியெல்லாம் கேட்டுட்டு ஈவினிங் குளிக்கணும் இல்லையா, அதுக்காக அடுப்பில் தண்ணி வைக்கிறதுக்காக கிளம்பிட்டேன். இப்போல்லாம் குளிர் ஜாஸ்தியாக இருக்கிறனால ஹீட்டரில் குளிக்க பத்துறதே இல்லை, சூடே இல்லாத மாதிரி தான் இருக்குது. அதனால அடுப்பில் தான் வச்சுக்கிறது. ஒன்ஸ் அடுப்பு பற்ற வச்சுட்டேன்னா 4 பேருமே குளிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். வீட்டுக்கு இந்த பக்கம் விறகு வச்சுருக்கேன், அந்த பக்கம் தான் அடுப்பு இருக்குது. ஸோ இங்கேருந்து வெட்டி அங்கே எடுத்துகிட்டு போய் பற்ற வச்சுருவேன். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டும்தான் எடுத்துகிட்டு போக முடியும். அந்த சைடு நம்ம நிறையா வச்சுட்டோன்னா ஏதாவது பூச்சி வந்து உட்காந்துருச்சுன்னா கஷ்டம்.
நம்மளது நல்லா பெரிய அடுப்பு, எவ்வளோ விறகு வச்சாலும் நின்று எரியும். அந்த மாதிரி அடுப்பு தான். பிளாஸ்டிக் ஒரு பேப்பர் வச்சுட்டு பற்ற வச்சு விட்டோம்னா அதுவே தன்னால் எரிஞ்சுக்கும், கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், அந்த அடுப்போட டீட்டெயில்ஸ் ஒரு நாளைக்கு ஃபுல்லாக ஒரு வீடியோவாக கொடுக்குறேன். அடுத்த வேலையாக பசங்க அன்னைக்கு போட்டு போனால் யூனிஃபார்மையும் துவைச்சிட்டோம்னா நாளைக்கு ஃப்ரீ ஆயிரும்னு அதையும் துவைக்க ஆரம்பிச்சிட்டேன். இனி கொசுக்கடி ஸ்டார்ட் ஆகுறதுக்குள்ளே துவைச்சிட்டு உள்ளே போகணுன்னு அவசர அவசரமாக துவைச்சிட்டு இருக்கேன். அவ்வளோதான், வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். 2026இல் வீக்லி ஒன்ஸு கண்டிப்பாக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். வெயிட்டுமே முழுசாக கம்மி பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு ஏதாவது ஒப்பீனியன் இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த 2026 நம்ம லைஃப்பில் நல்லதே பண்ணட்டும், நல்லதே இருக்கட்டும். நம்மளும் எல்லாத்தையுமே பாசிட்டிவாகவே எடுத்துக்குவோம். பாய்.